சிவனை வழிபடுவதை சைவம் என்றும், விஷ்ணுவை வழிபடுவதை வைணவம் என்றும் அழைப்பது போல் அம்மனை வழிபடுவதை சாக்தம் என்று அழைக்கப்படுகிறது. சாக்தம் என்ற அம்மன் வழிபாட்டு முறையில் முதன்மை தெய்வமாக ஆதிபராசக்தி கருதப்படுகிறது. இந்த ஆதிபராசக்தி உலகெல்லாம் தோன்றியதற்கு காரணமாகவும் அதை காப்பவளும் அதை அழிப்பதற்கு காரணமாகவும் முத்தொழிலையும் செய்யும் தெய்வமாக கருதப்படுகிறது. இந்த ஆதிபராசக்திக்கு மேல்மருவத்தூரில் பங்காரு அடிகளாரால் சக்தி பீடம் ஒன்று நிறுவப்பட்டது. பக்தர்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியின் மீது பக்தி மட்டுமல்ல, நம்பிக்கையும் ஏற்பட்டது. நாளாக நாளாக பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமானது. வெளியூரில் இருப்பவர்களுக்கு தினமும் இந்த ஆதிபராசக்தியை தரிசிக்க இயலாத காரணத்தினால் பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மற்றும் அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் ஒவ்வொரு ஊரிலும் மேல்மருவத்தூர் சக்தி பீடம் உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் எங்கள் ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன்கோவிலும் எங்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சக்தி பீடம் உருவாக்கப்பட்டது. இந்த சக்தி பீடத்தில் அம்மனுக்கு உகந்த நாளான செவ்வாய் மற்றும் வெள்ளி கிழமை மட்டுமல்லாது விசேஷ நாட்களிலும் அம்மனுக்கு மிக சிறந்த வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த வகையில் நவராத்திரி பண்டிகையின் போது கருவறையில் அகண்ட தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபம் முக்கூட்டு எண்ணெயால் எரிக்கப்படுகிறது. முக்கூட்டு எண்ணெய் அப்படின்னா என்னன்னா, நல்ல எண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்ப எண்ணெய் ஆகிய மூன்று எண்ணெய்களையும் கலந்து இந்த தீபம் ஏற்றப்படுகிறது. கருவறையில் ஏற்றப்பட்டிருக்கும் இந்த அகண்ட தீபமானது நவராத்திரி பண்டிகையான பத்து நாட்களும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும். கருவறைக்குள் இருக்கும் இந்த அகண்ட தீபத்தை பக்தர்கள் தரிசிக்க அந்த பத்து நாட்களும் அனுமதி வழங்கப்படுகிறது. அந்த பத்து நாட்களும் பக்தர்கள் அகண்ட தீபத்தையும் தரிசித்து அம்மனையும் ஒருமுறை வலம் வரும் பாக்கியத்தை இந்த சக்தி பீடம் அளிக்கிறது. இந்த தீபத்தையும் அம்மனையும் தரிசித்து அனைவரும் எல்லா வளங்களும் பெறுவோமாக. இந்த வீடியோ எங்கள் ஊரில் இருக்கும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சக்தி பீடத்தில் அகண்ட தீபம் ஏற்றப்பட்ட போது எடுக்கப்பட்டது. அனைவரும் இந்த தீபத்தையும் அம்மனையும் தரிசித்துக் கொள்வோம்.